இன்றைக்கி இருக்கிற பெரும் பொருள் ஈட்டணும் அப்படிங்கிற அதிநவீன காலகட்டத்தில் இன்றைக்கி இருக்கிற வயல்வெளிகள் முழுமையுமே இன்றைக்கி தென்னந்தோப்புகளாகவும் பாக்குத்தோப்புகளாகவும் ஏன் வாழைத்தோட்டங்களாகவும் மற்றும் பல வணிக பயன்பாட்டிற்காகவும் கடைகளாகவும் மாற்றப்பட்டு கொண்டே இருக்குதுங்க. அதில் தத்தளித்து தடுமாறி கொண்டிருக்கிற வயல் பகுதியில் இந்த கிழக்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் இருக்கிற பழையகரையும் புதுக்கரையும் இன்றைக்கும் இன்னும் வயல்வெளியாகவே நீடிச்சிட முடியுமா முடியும் அப்படின்னு சொல்லி தடுமாற்றத்தினூடாகவே நீடித்து நிலைத்து கொண்டிருக்குதுங்க. இப்போது கார்த்திகை ஐப்பசி கார்த்திகையில் நடவு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே வருதுங்க. தை மாசியில் அறுவடைக்கு வந்துருங்க. இந்த வயல் பகுதி இன்றைக்கும் போராடிட்டே இருக்குதுங்க. இன்னும் சில ஆண்டுகளில் இந்த வயல் பகுதியும் தோட்டங்களாகவும் இல்லை வணிக நோக்கத்திற்காகவும் மாற்றப்பட்டுடுங்க. இந்த காலத்து மக்களுக்கு காங்கேயம் மாடுகள்னு சொன்னால் மட்டுமே அறியப்படுற, அந்த காலத்து மக்களுக்கு கொங்க மாடுன்னே அறியப்பெற்ற இந்த காங்கேயம் நாட்டு மாடுகள் இப்போ குறைஞ்சிட்டே வந்துட்டு இருக்குதுங்க. அதுவும் குறிப்பாக இந்த குரங்காட்டு மேய்ச்சலும் இன்றைக்கி குறைஞ்சிருச்சுங்க. இது காங்கேயத்திலிருந்து அரச்சலூர் போகிற முதன்மை சாலையின் ஓரத்தில் இருந்த இந்த குரங்காட்டு மேய்ச்சல் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்தேன். இப்போது அதுவும் இல்லைங்க. இன்றைக்கி அந்த குரங்காடு வணிக பயன்பாடாக மாற்றப்பட்டுருச்சுங்க. குரங்காட்டு மேய்ச்சல் அப்படிங்கிறது தமிழ்நாட்டின் வறள் புல்வெளிகள்னு அழைக்கப்படுற மேட்டாங்காட்டு பகுதியில் இயல்பாகவே வளர்கிற, அதுவும் அந்த சுண்ணாம்பு சத்து மிக்க மண்ணில் வளர்கிற இந்த கொழுக்கட்டாம்பில்லு, அதுக்குள்ளேயே இருக்கிற இந்த வெள்ளை வேளா மரங்கள், அதில் காய்க்கிற காய்கள், அதை சுற்றிலும் அடப்பு காடுகள்னு சொல்கிற சுற்றிலும் வேலியாக இருக்கிற கிழுவ மரங்கள், அதிலும் குறிப்பாக முள் கிழுவை மரங்கள் அதிகமாக கொண்ட அடப்பு காடுங்க. ஆனால் இன்றைக்கி இவற்றை எல்லாம் நாம் முழுவதுமாக ஜேசிபி இயந்திரங்களை கொண்டு முழுவதும் வேலிகளை அகற்றிவிட்டு கம்பிகளை கம்பி வேலிகளை அமைக்கிறோம். தூண்களை நட்டி கம்பி வேலிகளை அமைக்கிறோம். குரங்காடுகளை முழுவதுமாக இன்றைக்கி சாலையோர குரங்காடுகள் அனைத்தும் வணிக பயன்பாட்டிற்கு உகந்தவையாக மாற்றிட்டே வர்றோமுங்க. நம்ம அதில் மில்லு கட்டுறதாகட்டும், இல்லை கடைகள் கட்டுறதாகட்டும், ஆலைகள், தொழிற்சாலைகள் என பல்வேறு பயன்பாடுகளுக்குள்ள இந்த குரங்காடுகள் போயிடுச்சுங்க. இந்த குரங்காட்டில் காலையில் கொண்டு வந்து நாட்டு மாடுகளை உள்ளே விட்டு அடப்புக்காட்டில் சாத்திட்டு போயிட்டோம்னா, தண்ணி தவிடு எல்லாம் ஊற்றி வச்சுட்டு தாலியில் ஊற்றி வச்சுட்டு போயிட்டோம்னா திரும்பவும் அது மாலையில் இரவு நேரத்தில் வந்து தான் அதை வீட்டுக்கு ஓட்டிகிட்டு போகிறதான வழக்கம்ங்க. இந்த சூழலுக்கான தகவமைப்பை கொண்டிருக்கிற இனங்களை தான் நம்ம காங்கேயம் மாடுகள்னு சொல்கிறோங்க. நம் முன்னோர்களின் தார்மீக உணவான ராய்க்களி கிழக்கு தொடர்ச்சி மலை முழுக்க ஒரு காலத்தில் மானாவாரியாக விளைஞ்சிட்டு வந்த இந்த ராய்க்கு இப்போது ஒரு சில ஏக்கர் மட்டுமே இந்த மலையில் விளைவிக்கப்படுதுங்க. அதுலேயும் இன்றைக்கி விதைக்கிறது பார்த்தா ஒரு பத்து ஐம்பது ஏக்கர் கூட மலை முழுக்க கிழக்கு தொடர்ச்சி மலை முழுக்க சேர்ந்து கூட அவ்வளோ இருக்காது அப்படிங்கிறாங்க. உணவு வந்து இந்த ராய்க்களியை சாப்பிட்டவங்க தான் அதிகமாக இருக்க முடியும். அவங்க தான் இன்றைக்கும் கரட்டில் ஏறி மாடு மேய்ச்சிட்டு கரட்டில் இருந்து வெளியே வர முடியுதுங்க. இந்த பாங்காட்டில் மாடு மேய்க்கிறதுக்கு ராய்க்களி சாப்பிடாம மேய்க்க முடியாதுங்கிறாங்க.
இப்போ வயல்களை சமப்படுத்துறதுக்காக பரம்படிக்கிறதுக்கு மட்டுமே பயன்படுத்தப்படுற நாட்டு மாடுகளும் எருதுகளும் இதற்கு முந்தின காலகட்டத்தில் பரம்படிக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் குறையளவு, அதுக்கப்புறம் ஓரளவு, அதுக்கப்புறம் நடவுழவு, நடவுழவு முடிஞ்சு பரம்படிக்கிறது, இதுபோல் எல்லா பணிகளுக்கும் எருதுகளும் மாடுகளும் தான் பயன்படுத்தப்பட்டுச்சுங்க. மூணு மாதம் நாலு மாதம் ஆகுங்க சேத்துழவு முடியிருக்கு. அது வரைக்கும் சேத்துக்குள்ளேயே நடந்து மாட்டுகளுக்கும் சேத்து புண்ணு வந்துருங்க, குழாம்பெல்லாம் புண்ணாயிருங்க, மனுஷங்களுக்கும் புண்ணாயிருன்னு சொல்லுங்க எங்கள் அப்பாரெல்லாம்.
இன்றைய காலகட்டம் என்பது கட்டை வண்டியின் பயன்பாடு முற்றிலும் குறைந்து சக்கர வண்டிகளுக்கு, அதுவும் டயர் வண்டிகளுக்கு நாம் மாறிக்கொண்டிருந்த இந்த காலகட்டத்திலும் தற்பொழுதும் கட்டை வண்டிகள் வெகு சில எண்ணிக்கையிலே நம்மால் பார்க்க முடிகிறது. அப்படி நான் கண்ட ஒன்றுதான் இந்த கட்டை வண்டிகளும் நாட்டு மாடுகளும் எருதுகளும் காங்கேயம் பகுதியில்.
கட்டை வண்டிகள் டயர் வண்டிகள் என்கிற சக்கர வண்டிகளாக மாறிய பிறகும் காங்கேயம் மாடுகளும் எருதுகளும் இன்றைக்கும் உழவுக்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது என்றாலும் கூட இன்றைய தலைமுறையினர் உழவு செய்வதில்லை என்பதுதே நிலைப்பாட்டியல் உண்மை. சென்ற தலைமுறையினர் மரமேறிகளாக இருந்தும் இன்றைய தலைமுறையினர் மரமேறுவதற்கு மிக அதிகமாகவே திரும்பிவிட்ட பிறகும் கூட உழுதல் இன்னும் திரும்பவில்லை. இன்றைக்கு உழவன் என்கிற பதம் மட்டுமே பரவலாக கையாளப்படுகிற இந்த நிலையில் உழத்தி எனும் பதமும் இருக்கிறது. உழவனுக்கு நிகரானவள் உழத்தி. உழத்தியும் சேற்றுழவு முதல் குறையுழவு முதல் ஏற்றமிறப்பது முதல் அனைத்திலும் ஈடுபட்டிருக்கிறாள். அதை விடவும் கூடுதலாக அன்றைக்கு உழத்தியின் கையிலிருந்த மரபு விதைகள் அனைத்தும் இன்றைக்கு வீரிய விற்பனை பண்டங்களாக மாறியதே. மேலியும் மேதகு உழத்தியும் மாண்புடன் மரபு மீள்வாழ்வு முனைவோம்.